கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ கர்த்தர் கிருபையாக தம்முடைய வார்த்தையினாலே நம்மை போஷித்து நம்மை பலனுள்ளவராய் கர்த்தர் எங்களை மாற்றுகிறார். ஸோ எல்லாம் கர்த்தருடைய கிருபை. ஆகவே நாங்கள் பிசாசுடைய தந்திரத்தை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அவன் எப்படி நம்மை தந்திரமாய் நம்மை எப்படி அவன் பிடிப்பான்னு சொல்லி அவனுடைய தந்திரம் என்ன, அதுதான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நாலாவது காரியம், அவன் பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டி திரிய வைப்பான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் அதே எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாங்கள் வாசித்தோம். பாருங்கள், அது சொல்லப்பட்டிருக்கின்றா, பலவிதமான அந்நிய போதனைகளால் அழைப்புண்டு திரியாதிருங்கள். அதை நாங்கள் கடந்த முறை பார்த்தோம். அடுத்தது இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது, போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினால் இருதயம் ஸ்திரப்பட்டிருக்கிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலன் அடையவில்லையே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்போ அதாவது அஞ்சாவது காரியம், அவன் நம்மை தந்திரமாக வஞ்சிக்கிற காரியம் அஞ்சாவது என்னென்றா, போஜன பதார்த்தின் மீது முக்கியத்துவத்தை கொடுக்க வைப்பான். திரும்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், போஜன பதார்த்தங்களின் மீது முக்கியத்துவத்தை கொடுக்க வைப்பான். ஸோ அதை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகிற அந்த காரியத்தை நீங்கள் பிழையாக விளங்கி கொள்ளாமல் இருக்க பாருங்க. அப்படியானவர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், ஆனால் தங்களுடைய ஆத்மாவை குறித்து கவனம் இல்லாமல் இருப்பார்கள். பாருங்க, சரீரத்தை கவனிப்பது தப்பில்லை, ஆனால் அதோடு இருக்கக்கூடாது. நாம் என்னுடைய ஆத்மாவை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆத்மா தான் நித்திய நித்தியமாக உயிரோடு இருக்க போகிறது. இந்த சரீரம் ஒரு குறிப்பிட்ட அளவோடு இந்த சரீரம் இந்த பூமியிலே அப்படியே அது மரித்து போகும். ஆகவே இந்த ஆத்மாவை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, நாம் நினைக்கிறோம் என்னென்றால், என்னுடைய சரீரத்தை நான் கண்ட்ரோலாக வைத்திருப்பதனால் நான் சுகமாக வாழலாம் அல்லது நீடித்து வாழ்கலாம் என்று நாம் நினைக்கிறோம். பாருங்க, விட்டமின் நாங்கள் போடுவதிலிருந்து, மற்றது நாம் சாப்பாட்டை நாம் கவனிப்பதிலிருந்து, நாம் என்ன செய்கிறோம், அவங்க ஸ்போர்ட்ஸ் செய்வதிலிருந்து, வாக்கிங் போவதிலிருந்து நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய சரீரத்தை கவனிக்கிறோம். ஸோ அது தப்பு இல்லை, அந்த காரியம் தப்பாக நான் சொல்லவே இல்லை. நாம் நம்முடைய சரீரத்தை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய சரீரம் தேவன் தங்குற ஆலயமாக இருக்கிறது. அப்போ அதை நாம் கெடுக்கக்கூடாது நம்முடைய சரீரத்தை. ஆகவே அதை நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சரீரத்தை கவனிக்கிற அதே நேரத்தில் நம்முடைய உள்ளான மனுஷனாகி நம்முடைய ஆத்மாவை நாம் கவனிக்க வேண்டும். ஏன்னா அந்த ஆத்மா தான் நித்திய நித்தியமாக தேவனோடு ஒன்று இருக்க வேண்டும், அல்லது நரகத்தில் இருக்க வேண்டும். அப்போ நாம் இந்த உலகத்திலே வாழ்கும் இந்த காலத்திலே கர்த்தர் நமக்கு தருகிற இந்த தருணங்களில் நம்முடைய ஆத்மாவை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் போஷிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையினாலே நம்முடைய ஆத்மாவை நாம் போஷிக்க வேண்டும். அது மிக முக்கியம். நான் ஆத்மாவை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் கடைசி வசனத்தை சொல்லுகிறேன்டா, போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது.
அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் உயிர் வாழ்கிறேன். அப்போ இதைப்படி நாங்கள் பார்க்கும்போது தேவனுடைய கிருபையானாலே தான் என்னுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா அடித்து கொண்டிருக்கிறது. அப்போ என்னுடைய இருதயம் அடித்து கொண்டு இருக்கிறபடியால் தான் நாம் உயிரோடு இருக்கிறோம். அப்போ அது அவருடைய கிருபை. ஏதோ நாம் வந்து மிட்டமின் எடுத்து நம்ம சரீரத்தை கண்ட்ரோலாக வைத்திருக்கிறபடியால் தான் இதெல்லாம் நாம் பலனாக இருக்கிறேன்னு அர்த்தம் அல்ல. பாருங்க, கர்த்தர் அவருடைய கிருபையினாலே நாம் வந்து உயிர் வாழ்வதற்கு அவர் அந்த இருதயத்தை அடிக்க வைக்கிறார். அது அவருடைய கிருபை. அப்போ நாம் நினைக்க கூட நான் செய்தபடியால் தான் எனக்கு இந்த காரியம் நான் சுகமாக இருக்கிறேன். இல்லை, கர்த்தருடைய கிருபையாலே தான் தான் நாம் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கிறோம். கர்த்தர் தான் பாருங்க நம்முடைய அவயங்களையெல்லாம் இயங்க செய்கிறார். பாருங்க, நம்முடைய கை காலெல்லாம் இயங்க செய்கிறதெல்லாம் கர்த்தருடைய கிருபை. பாருங்க, நம்முடைய சுக பலத்தோடு இருப்பது கர்த்தருடைய கிருபை. நாங்கள் படுத்து நாம் திருப்பி விழித்தெழும்புவது கர்த்தருடைய கிருபை. அப்போ அவருடைய கிருபையால் தான் நாம் வந்து உயிர் வாழ்கிறோம். அதை நாம் மறந்து போகக்கூடாது. பாருங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் தனியாக சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ணுவதனால அல்ல, இதெல்லாம் அவருடைய கிருபையாலே தான் நாம் என்ன செய்கிறோம், நாம் உயிர் வாழ்கிறோம். அதான் போஜன பதார்த்தங்கள் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு நாம் போஜன பதார்த்தத்தை நாம் வந்து கண்ட்ரோலாக நாங்கள் சாப்பிடலாம். எல்லாம் சாப்பிடாமல் நம்ம சரீரத்துக்கு தேவையானதை பார்த்து மரக்கறி அப்படின்னு இந்த காரியங்களை பார்த்து நாம் சமைச்சு சாப்பிடலாம். ஸோ அதை நாம் கண்ட்ரோலாக வைத்திருக்கலாம். அப்போ அதனால் மாத்திரம்தான் அல்ல, கர்த்தருடைய கிருபையால் தான் நாம் உயிர் வாழ்கிறோம். அதை நாம் மறந்து போகக்கூடாது. பாருங்க, அதுதான் மிக முக்கியம். பாருங்க, அப்போ சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ணுவதன் மூலம் முயற்சி பண்ணலாம். ஆனால் அதனால் தான் மாத்திரம் எனக்கு பலன் உண்டாகாது. அதை நான் மறந்து போகக்கூடாது. பாருங்க, அப்போ அதனால தான் நம்முடைய இந்த காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது பிசாசு வந்து எப்படி நம்மை வஞ்சிக்கிறான் என்று நாம் பார்க்குறோம். பாருங்க, அப்போ இந்த போஜன பதார்த்தினால் வந்து அவன் என்ன செய்ய முக்கியத்துவத்தை கொடுக்க வைப்பான். இன்றைக்கு பாருங்க, உலகம் வந்து பாருங்க, இந்த சாப்பாட்டு விஷயத்திலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் என்றாலும் கூட செலவழிப்பார்கள். இன்றைக்கு பாருங்க, நார்மலாக அந்த யூரோப் அந்த கண்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு அல்லது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, எல்லாம் விலை உயர்ந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அப்போ அவங்க பணம் எவ்வளோ போனாலும் பரவாயில்ல, சாப்பாட்டு விஷயத்திலே பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லாரும் செலவு பண்ணுவார்கள், அதிகமாக பணம் கொடுப்பார்கள். அது எவ்வளோ விலை என்றாலும் பரவாயில்ல, அவர்கள் வந்து கொடுப்பார்கள். அப்போ போஜன காரியத்திலே அவர்கள் வந்து மிகவும் வந்து அவங்க வந்து மிகவும் ஒரு ஆவலாக இருக்கிறார்கள் அந்த போஜன பதார்த்தங்களிலே. அப்போ பிசாசு என்ன செய்கிறான்னு பாருங்க, சில ஒரு கூட்டத்தை கண்ட மாதிரி சாப்பிட்டு அவங்களோட சரீரத்தை அழிக்க வைக்கிறான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில பேர் கண்ட்ரோலாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் ஆத்மாவை கவனிக்க மாட்டார்கள், சரீரத்தை மாத்திரம் கவனித்து கொண்டிருப்பார்கள்.
அப்போ இப்படி விதமாக பிசாசு என்ன செய்கிறான், நடத்துகிறான் மக்களை. அப்போ அதனால் தான் மிகவும் கவனமாக இருக்கும். அவனுடைய தந்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு வந்து நாம் உயிர் வாழ்கிறது கர்த்தருடைய கிருபையாலே நாம் உயிர் வாழ்கிறோம். அதனால் எப்போதும் நாம் வந்து கர்த்தருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். பாருங்க, அப்போ நாங்கள் பார்த்தோம் 5 காரியங்களை நாங்கள் பார்த்தோம். அதான் அவனுடைய தந்திரம் என்னன்னு நாங்கள் பார்த்தோம். முதலாவது நாங்கள் பார்த்தோம், பலனற்றதும் வெறுமையான வழிபாடுகளை அவன் என்ன செய்வான் என்றால் அதை கை கொள்ள வைப்பான், அவனுடைய தந்திரம். ரெண்டாவது வந்து கற்றுக்கொண்ட தேவனுடைய வசனத்துக்கு விரோதமாக பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குவான். அப்போ பாருங்க, சபைகளுக்குள் இன்றைக்கு பாருங்க அதிகமான பிரச்சனைகள், அதிகமான பிரிவினைகள், அதிகமான வாக்குவாதங்கள் இன்றைக்கு சபைகள் அதிகமாய் காணப்படுகிறது. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிசாசுடைய தந்திரம். அந்த தந்திரத்தினால இன்றைக்கு சபை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து போய்விட்டார்கள். ஸோ மூன்றாவது அவனுடைய தந்திரம் என்னென்றா, கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவி கொடுக்க வைப்பான். இன்றைக்கு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை செவி கொடுக்கிறதை விட்டுட்டு மனுஷனுடைய போதனைகளுக்கும் கட்டுக்கதைகளுக்கு தான் ஜனங்கள் அதிகமாக செவி கொடுக்கிறார்கள். இப்போ நாலாவது வந்து பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரிய வைப்பான். இன்றைக்கு பாருங்க, ஜனங்கள் எல்லாம் அங்கே இங்கே அலைந்து கொண்டு திரிகிறார்கள். ஆரோக்கியமான வசனத்தை உட்கொள்ள முடியாதபடிக்கு இன்றைக்கு பாருங்க வந்து பிழையான உபதேசத்துக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, ஜனங்களை வழிவிட்டு விலகிற அந்த உபதேசங்களுக்கு பிசாசு நடத்துகிறான். இன்றைக்கு ஆரோக்கியமான வசனத்தை விட்டுட்டு பிழையான வசனத்துக்கு ஜனங்கள் போவதற்கு பிசாசு நடத்துகிறான். அதான் பலவிதமான அந்நிய போதனைகளால். அஞ்சாவது வந்து நாங்கள் பார்த்தோம், போஜன பதார்த்தங்களின் மீது முக்கியத்துவத்தை கொடுக்க வைப்பான். இன்றைக்கு அதாவது ஆத்மாவை கவனிக்காமல் சரீரத்தை மாத்திரம் கவனிக்க வைப்பான். அதுவும் ஆபத்தாக போய்விட்டுரும். சரீரத்துக்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு ஆத்மாவை நாம் விட்டோம் என்றால் அது ஆபத்தாய் போய்விட்டுரும். அதனால் தான் வந்து சரீரத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஏன்னா அதனுடைய ஆலயம். அதே நேரம் வந்து நம்முடைய உள்ளான மனுஷன், நம்முடைய ஆத்மாவை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ கவனித்தால்தான் நாம் நித்திய நித்தியமாக நாம் தேவனோடு நாம் இருக்க முடியும். அப்போ அது முக்கியம். அப்போ சரீரத்தையும் கவனிக்க வேண்டும், நம்முடைய ஆத்மாவையும் கவனிக்க வேண்டும். ஆகவே தொடர்ச்சியாக மிச்ச காரியத்தை நாம் நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். ஸோ நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.